Hi friends, வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு வந்து சூப்பரான ஆப்பம் எப்படி செய்யணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி ஆப்பம் ரெசிபி போட்டிருக்கோம். பட் இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அந்த பொருள் சேர்த்தோம் அப்படின்னா உங்களோட ஆப்பமோட டெக்ஸ்டரே நல்லா சூப்பராக இருக்கும். அது என்ன பொருள் அப்படின்றத நீங்கள் வீடியோக்குள்ளே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுக்கு வந்து ஊற வைக்கிறது எப்படின்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி, மாவு பச்சரிசியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு டம்ளர் இட்லி புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு வெந்தயம், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து. இது எல்லாத்தையும் நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு நைட்டு வந்து ஊற வச்சிடுங்க. அரிசியும் உளுந்தும் நைட்டே ஊற போட்டிருந்தோம் இல்லையா, அது காலையில் இப்போ நல்லா ஊறிடுச்சு. அடுத்து வந்து 2 தேங்காயோட தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தேங்காயிலேருந்து அரை மூடி தேங்காயை பத்தை போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். நீங்கள் வேணும்னா திருவியும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் அரை டம்ளர் சாதம் எடுத்து வச்சுருக்கோம். 2 டீஸ்பூன் சர்க்கரை, அப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு. ஸோ இவ்வளோ தான் நம்ம வந்து சேர்த்து அரைக்க போகிறோம். அரைக்கும் போது வந்து நம்ம தேங்காய் தண்ணி வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு தேங்காய் தண்ணி காலி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து மேற்கொண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் நல்லா கட்டியாக அரைக்கணும் அண்டு வந்து நல்லா வழுவழுன்னு அரைக்கணும் ஆப்பத்துக்கு. முதல்ல அரைக்கும் போது நீங்கள் தேங்காயும் இந்த சாதத்தையும் போட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த அரிசியும் உளுந்தும் போடலாம். இந்த ஆப்பத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் தண்ணியில் அரைக்கிறது தான். ஸோ இந்த ஒரு தேங்காய் தண்ணி வந்து நம்ம ஆப்பத்தோட டெக்ஸ்டரையே மாற்றும். சரி வாங்க நம்ம அரைப்போம். அரிசி வந்து நல்லா ஆட்டி முடிகிற டைம் வந்து நீங்கள் வந்து சர்க்கரையும் உப்பும் போட்டு ஆட்டிட்டு இறக்கிடுங்க. மாவு வந்து நல்லா ஆட்டியாச்சு. இதை எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா புளிக்க விடுங்க. அப்போ தான் ஆப்பம் நல்லா வரும். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சு மேலே எழும்பி வந்திருக்கு. இந்த மாதிரி மாவு நல்லா புளிச்சாதான் உங்களுக்கு ஆப்பம் வந்து நல்லா வரும்.
ஆப்பத்துக்கு எப்பயுமே மாவு புளிச்சா தான் அப்பம் சாஃப்டாக வரும். இப்போ வெயில் காலம்னா 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரத்தில் ரொம்ப புளிச்சு இது மாதிரி பொங்கி வழிஞ்சிரும். அதனால அந்நேரம் புளிச்ச உடனே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். வேணுங்கிற அளவு மட்டும் நம்ம எடுத்து ஆப்பம் சுட்டுக்கிடலாம். அதே இது வந்து நீங்கள் குளிர்காலத்தில் வந்து ஆப்ப மாவு அரைச்சிங்கன்னா குறைஞ்சது 10 மணி நேரமாவது இருந்தால் தான் ஆப்ப மாவு நல்லா புளிக்கும். புளிச்சா தான் அந்த இது ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாகவும் ருசியாகவும் வரும் உங்களுக்கு.
இப்போ நம்ம வந்து அரைச்ச மாவுலேருந்து இப்போ எவ்வளோ தேவையோ அந்த அளவு மாவு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். எப்பயும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போதும் அந்த மாதிரி தேவைக்கு ஏற்ற அளவு மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்பப்போ நம்ம எடுத்து நம்ம ஆப்ப சோடா மிக்ஸ் பண்ணி சுட்டோன்னா அதான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் நம்ம ஆப்ப சோடா எடுத்திருக்கோம். பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க இதை. ஒரு கரண்டியில் போட்டுட்டு நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக மிக்ஸ் ஆகும். இதை வந்து நம்ம வச்சுருக்க அந்த ஆப்பமாவோட கலந்துக்கோங்க. ஸோ நம்மளோட ஆப்பமாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆட்டும்போது இப்போ கரண்டி பார்த்துருப்பீங்க இல்லையா, நல்லா திக்காக இருக்கணும். ஆனால் நம்ம தண்ணி போட்டு கலக்கும்போது இது வந்து தோசை மாவுக்கும் அடுத்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி போட்டு கலக்கிறோம். இதுக்கு பதில் தேங்காய் பால் போட்டும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் வேறு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியை செக் பண்ணிக்கோங்க. இது வந்து தோசை மாவுக்கும் அடுத்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றுவோம். இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வந்தோடனே நீங்கள் மூடிக்கோங்க. ஆப்பம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. சூப்பராக ஆப்பம் தயாராகிடுச்சு. சூப்பரான ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக நல்லா கலராக வந்திருக்கு. சென்டரில் நல்லா ஸ்பாஞ்சாக இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கும் வரும். இன்னொரு இது என்ன அப்படின்னா, நம்ம நான்ஸ்டிக் ஆப்ப சட்டியில் ஊற்றுறதை விட நம்ம இரும்பு சட்டியில் ஊற்றினோம் அப்படின்னா கிறிஸ்பியாக வரும். நம்ம நான்ஸ்டிக்கில் ஊற்றும் போது கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.